ஆற்றுப்படையுடைய இலக்கணம். அதாவது கூத்தர், பாணர், பொருணர், விரலி இவங்க 4 பேரும் ஆற்றிடை காட்சி உறழத் தோன்றி, அதாவது ஆற்று ஆறுனா வழின்னு அர்த்தம். ஸோ அவங்க போகிற வழியில் கண்ட காட்சியை உறழத் தோன்றி அப்படியே பிக்சரைஸ் பண்ணுற மாதிரி பெற்ற பெருவளம் பெறார்க்கு அறிவுரி, அவங்க பெற்ற பெரும் பரிசுகளை எல்லாம் பெறாமல் வராங்களே ஆப்போசிட்டில் அவங்களுக்கு எடுத்து சொல்லி சென்று பயன் எதிர சொன்ன பக்கமும் அதனுடைய பயன்களை எடுத்து எதிரில் வரவங்களுக்கு சொன்னது தான் ஆற்றுப்படையுடைய இலக்கணம் என அழகுற உரைக்கிறார் தொல்காப்பியர். பொதுவாக ஆற்றுப்படை நூல்கள் ஆற்றுப்படை ஆற்றுப்படை தான் முடிஞ்சிருக்கும். நம்ம 10 பாட்டு நூல்களே பார்த்துருப்போம். மொத்தம் 5 ஆற்றுப்படை நூல்கள் சங்க இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ளன. திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை மற்றும் மலைப்படுகடாம். இந்த மலைப்படுகடாம் மட்டும் ஏன் இப்படி ஒரு